தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கு தோழர். என்னை பார்த்தா ஒரு பர்சனாலிட்டியான பர்சன் மாதிரி தெரியலையா? ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, personality to a person is what fragrance is to a flower அப்படின்னு ஒரு பழமொழி, ஒரு கோட் இருக்கு, கொட்டேஷன்.
ஓகே. ம் ம் சரி, அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்திருக்கேன் இன்னைக்கு.
அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க, மதுரை மாவட்டத்துல மழை, நாங்க பேசுறப்ப மழை சரிங்களா. தலைவன் இப்பதான் வந்தாரு, மழையில் நனைஞ்சிட்டே வந்தாரு. வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தலையை தோட்டிட்டு சீவுறதுக்கு சீப்பு இல்லை, அதனால ஒரு கெட்டப்ல உட்காந்துருக்காரு. நீ வேற எதுவும் நினைச்சுக்கிற வேணாம்.
இது ஒரு ஸ்டைலிஷ் தலைவா.
சரி தலைவா, நம்புறேன் தலைவா, நம்புறேன் தலைவா.
ஆமா.
சரி, ஸோ இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தரவு.
ம்
அதாவது நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தோம், காங்கிரஸ் கட்சி வந்து திமுக கிட்டுக்கு புடி போட்டுக்கு இருக்கிறாங்க, அநேகமா கூட்டணியில இருக்குமா இருக்காதான்னு தெரியல, ஏதோ சம்திங் ஓடி இருக்குப்பா அப்படின்னு சொன்னோம் இல்லையா.
ம்
ஸோ இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பாணியை விடுதலை சிறுத்தை கட்சி கையில் எடுத்திருக்கின்றது.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிகலுங்க, ஆனந்த விகடன்ல ஒரு ஆர்டிகல்.
ஆ
அந்த ஆர்டிகல்ல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய முக்கியமான ஸ்போக் பர்சன், அதாவது சங்கத்தமிழன் அவர்கள், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய மாநில செயலாளர், அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்
அந்த பேட்டியில் அவர் சொல்லிய தரவுகள் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்ட ஒரு கொக்கி, இல்லாட்டி ஒரு கிடுக்கு புடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ இது சம்பந்தமாக நம்ம நிறைய விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. காங்கிரஸ் கட்சி எவ்வாறு பிடியை இறுக்குகின்றார்களோ அதே போன்று விடுதலை சிறுத்தை கட்சியும் இறுக்குகின்றது. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை சீட்டுகள் வழங்கப்படும், ஒருவேளை இத்தனை சீட்டுகள் வழந்தா விடுதலை வழங்கினால் விடுதலை சிறுத்தை கட்சி நிலைப்பாடு என்னவாக இருக்கும், இது எல்லாமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம், சரிங்களா. நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்னைக்கு ஆனந்த விகடன்ல ஒரு முக்கியமான ஆர்டிகல் வந்து வந்திருக்கு. அந்த ஆர்டிகளுடைய தலைப்பு என்னவென்றால், அதாவது பற்ற வைத்த காங்கிரஸ் தீப்பந்தத்தை சுழற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த மாதிரிதான் வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு.
ம்
ஸோ இதுல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சங்கத்தமிழன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் சொன்ன முக்கியமான வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகளை தான் நம்ம டீகோடிங் வந்து பண்ண போறோம். அதாவது பாரபட்சம் காட்டுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு சொல்லி சங்கத்தமிழன் சொல்றாரு.
ம்
அதாவது நீங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு மாதிரி சீட்டு எண்ணிக்கையும், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு மாதிரி சீட்டு எண்ணிக்கையும், காங்கிரஸ்க்கு வந்து ரொம்ப அதிகமான சீட்டு எண்ணிக்கையும் நீங்க வழங்குறீங்க, இதை விடுதலை சிறுத்தை கட்சி ஒருபோதும் ஏற்காது. நான் விசி நான் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து டிமெரிட் பண்ணல, பட் நாங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்றாரு. ரெண்டாவது, இந்த இடம் தான் நம்ம வந்து டீகோடிங் பண்ண போறோம். கம்யூனிஸ்ட்களுக்கும் எங்களுக்கும் ஒரு ஒரே அளவிலான தொகுதியையும் காங்கிரஸுக்கு நாலரை மடங்கு அதிக தொகுதியையும் கொடுப்பதை விசிகா தொண்டர்கள் எப்படிங்க ஏற்பாங்க அப்படின்னே சொல்லியிருக்காருங்க.
நான் ஒரு
விசிகா தொண்டர்கள் எப்படி ஏற்பார்கள்ன்ற ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரு.
நான் இந்த இடத்துல இன்னொரு பதில கூட சொல்லியிருக்கலாம்.
ம் இந்த வார்த்தை தான் நம்ம பேசணும். ரொம்ப அருமை.
இந்த இல்லை இந்த இடத்துல வந்து இன்னொரு வார்த்தையை கூட சொல்லியிருக்கலாம்.
ம்
காங்கிரஸுக்கு அவங்க எத்தனை சீட்டு வேணாலும் கொடுத்துட்டு போறாங்க, அவங்கள கிளைம் பண்ணி நம்ம சீட்டு கேட்க தேவையில்லை.
ம் தேவை கிடையாது.
ஆனா ஒரு விட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மக்கள் செல்வாக்கு என்ன, நம்முடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, நம்மளுடைய அந்த ஓட் பேங்கோடைய எத்தனை சதவீத ஓட் பேங்க் இருக்கு, எத்தனை தொகுதி, நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதியை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் என்பது தெரியும்.
ம் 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 ஃபேக்ட்.
ஏறக்குறைய வந்து எம்பிகள்ல இருபது எம்பி நாடாளுமன்ற தொகுதியை வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை என்பது தெரியும்.
ம் ம்
அப்படி இருக்கிற பொழுது வந்து பார்த்தோம்னா நம்ம தான் வந்து மூன்றாவது பெரிய கட்சி.
ம் ம் ஆமா ஆமா.
யார் சொல்ற விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் சொல்றாங்க, நம்ம அப்படின்னு சொல்றது தொண்டர்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தமிழகத்திலே மூன்றாவது ஒரு பெரிய கட்சியா இருக்கு.
ம் ம்
அப்ப எங்களுக்கு அடுத்துதான் நீ வந்து ரேசியோ கூட்டணும் குறைக்கணுமே தவிர எங்களை வந்து பின்னுக்கு தள்ளுவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு ஸ்லேவரி சிஸ்டமா இருக்கு அப்படின்றத தான் அவர் சொல்லாம சொல்ல வர்றாரு.
ம் கண்டிப்பா இதை வந்து விசிகா தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள்ன்றதை பதிவு பண்றாரு.
ஆமா, ஏன் ஏற்க மாட்டாங்க தெரியுமா?
இப்ப விசி ஆஹ் ஏன் இருக்க மாட்டாங்க?
ஏன் ஏற்க மாட்டாங்க?
அவர் ஆண்டா அவர் கட்சி ஆரம்பிச்சது எதுக்குங்க?
இந்த மக்கள் விடுதலைக்காக.
வெறும் ஆறு சீட்டுக்காக ஆரம்பிச்சாரா?
அது கிடையாது தலைவா.
ஆ ஆ
அவர் சொல்லலையா ஏன் ஏன் வந்து தாழ்த்தப்பட்டவங்களாம் முதலமைச்சர் ஆகக்கூடாதா?
ஆகக்கூடாதா? ஆ
ஏன் நேத்து வந்து நடிகர் முதலமைச்சர் ஆகும் போது ஏன் இந்த மக்களுக்காக ஓடோடி உழைக்கக்கூடிய Thirumavalavan முதலமைச்சராக கூடாது?
ம்
எத்தனை மேடைகளில் முழங்கி இருக்கிறார், எத்தனை மேடைகளில் பேசியிருக்கிறார்,
கண்டிப்பா. எத்தனை மேடைகளை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற விஷயத்தை பேசியிருப்பாரு.
பேசியிருப்பாரு.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலேயே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை முழக்கத்தை முதன் முதலையாக முதல் முறையாக முன்னாடி வச்ச தலைவர் யாருன்னா அதன் Thirumavalavan தான்.
அப்படித்தானே இந்த மக்கள் வந்து எப்படியா அண்ணன் Thirumavalavan முதலமைச்சர் ஆயிர மாட்டாரா, இல்ல அல்ல ஒரு முதலமைச்சர் வேட்பாளரால் நிக்க மாட்டாரா அப்படின்ற வந்து விடுதலை சிறுத்தையில ஏறக்குறைய எண்பது சதவீதம் பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க.
பாத்துடணுன்றக்காக கணக்கு காணுவாங்க. ம் இல்ல உண்மைதான் உண்மைதான்.
அது காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
அவங்க அடகு வச்சு, அண்டா அடகு வச்சு, சட்டி முட்டி அடகு வச்சுதான் மாநாட்டுக்கே போவாங்க.
ம் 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 ம்
புளிச்சோறு லெமன் சோறை கட்டிக்கிட்டு போவாங்க, யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்காராட்டியும் பரவாயில்ல, ஒரு வேட்பாளரமாவது நிக்க மாட்டாரா?
நீங்க சொன்னதை வந்து புளிச்சோரை கட்டிக்கிட்டு ஆஹ் வண்டி காரெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சொந்த காசை போட்டு அண்டா குண்டா அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் வாகனத்தை முடிச்சு போறாங்க இல்லையா? இதெல்லாம் எதற்காக?
ஆஹ் எதற்காக?
இதெல்லாம் எதற்காகனா அண்ணன் Thirumavalavan வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான்.
ஒற்றை இலக்காக மட்டும்தான்.
நீங்க வந்து இன்னைக்கு திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு கம்முன்னு நீங்க சொல் நீங்க வெறும் ஆறு சீட்டு தருவீங்க, அந்த ஆறு சீட்டை மட்டும் வாங்கிட்டு நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் மீதி இருக்க தொகுதி எல்லா இடத்தையும் வேலை பார்க்கணுமா? நாங்க ஏன் அண்டா குண்டா அடகு வச்சு நான் வர்றது எதுக்காக வரேன்னா அண்ணன் Thirumavalavan வந்து அதிகாரத்துல அமர்த்தி பார்க்கின்ற காரணத்துக்காக தான் நான் வரேன்.
ஆமா,
மத்தபடி திமுகவுக்கு வந்து நான் வாக்களிப்பதற்காக நான் வந்து தயாரா கிடையாது. அண்ணன் Thirumavalavan கை காட்டுறாருன்னா வாக்களிப்பேன், இல்லைன்னா உன்னை வந்து கூப்பிட மறுபடியும் உட்கார வைப்பேன்.
அப்படின்னாவே
இதுதான் விசிகா தொண்டர்கள் நிலைமைங்க, அவங்களுடைய மனநிலை தாங்க.
கரெக்டா சொன்னீங்க. நீங்க கரெக்டா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லி விட்டுருக்கீங்க.
ம்
அவங்க வந்து என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்றதை அற்புதமா சொல்லிட்டீங்க.
ம்
நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்ணலாம். ஆனா இங்க தொண்டர்களுடைய மனநிலை என்பது வந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறது.
உண்மை ஃபேக்ட்.
குறிப்பா வந்து டூ டிஜிட்ல ரெண்டு அமைச்சர் இருந்தாலும் அண்ணன் Thirumavalavan பெற்றாக வேண்டிய நிலைக்கு அண்ணன் திருமாவும் தள்ளப்பட்டிருக்கிறார் அந்த இடத்துல.
நாளைக்கே அண்ணன் Thirumavalavan வெளியே போனான்னு வச்சுங்களேன், வேட்டு போட்டு கொண்டாடுவாங்க விசிகாக்காரங்க.
ஆமா, அப்பா சாமி திமுக விட்டு வெளியே வந்துட்டாரா சாமின்னு பயங்கர தொண்டர்
இப்ப அந்த லெவல் தான் வந்து அந்த லெவல்ல வந்து விசிகாவுடைய மனநிலை வந்து இருக்குது. பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா, ஏதோ இந்த பாஜக எதிர்ப்பு என்ற ஒரு காரணத்துக்காக பாஜக உள்ள வந்துச்சுன்னா நமக்கு மேற்கொண்டு அடிமைத்தனம் வந்து விடுமோன்ற ஒரு அச்சத்தினாலதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
இருக்கு. ஆமா,
மற்றபடி வந்து விசிகா வந்து திமுக ஒன்றும் கொள்கை குன்றுலாம் கிடையாது, கொள்கை பிரதிபலித்த ஒரு கட்சிலாம் கிடையாது, இல்ல கொள்கைப்படி வழி நடக்கிற கட்சிலாம் ஒண்ணும் கிடையாது. யாரு? திமுக. ஏதோ அண்ணன் Thirumavalavan சொல்லிட்டாருன்ற காரணத்துக்காக தான் அவங்க வந்து என்ன பண்ணாலும் திமுக ஆதரவு அளிச்சிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாது. சரி, நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு தோழர், சரிங்களா?
சரி.
என்னன்னா, அதாவது காங்கிரஸுக்கு வந்து நாலரை மடங்கு அதிகமா தராங்க, எங்களுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் கம்மியா தராங்க அப்படின்னு சொல்லி சங்கத்தமிழன் பதிவு பண்றாரு இல்லையா?
ம்
இப்ப காங்கிரஸுக்கு நிகராக சீட்டு வாங்குவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தகுதி இருக்கின்றதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம விவாதம் பண்ணணும்.
அதாவது ஒரு விஷயம் நீங்க சொல்ற இடத்துல நமக்கு சீட்டு வேணுமா வேணாமா அப்படின்றது வந்து லாபி பண்ண வேண்டிய தேவை இருக்கு, டிமாண்ட் பண்ண வேண்டியது இருக்கு.
ம் ம் ம்
இப்ப வந்து பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தோம்னா தேர்தலுக்காக மட்டும்தான் கூட்டணி வைப்பாங்க, அவங்க ஒரு டிமாண்ட் பண்ணுவாங்க, அவங்க ஒரு அஜெண்டா வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே கூட்டணியில இருக்கிற, அப்ப இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர் வந்து டிமாண்ட் பண்ணணும்.
ம் ம் ம்.
டிமாண்ட் நம்ம வந்து சங்கத்தமிழ் இரண்டாம் கட்ட தலைவர் வந்து நாங்க வந்து பேசுறாரு இல்லையா,
இல்ல, அவர் டிமாண்ட்லாம் வந்து அவர் கூட எல்லாம் எவரும் யாருமே ஈடாக முடியாது.
இல்ல தலைவா அவரு இல்ல இல்ல டிமாண்ட் பண்றாரு, லாபி தாண்டாருல, நாங்க இவ்வளவு வலிமையா இருக்கிறோம், நாங்க மூன்றாவது பெரிய கட்சி, எங்களுக்கு இருபது சீட்டு கொடு இருபது சீட்டு கொடுன்னு சொல்றாருல, அந்த துணிச்சல் வந்து எல்லா இரண்டாம் கட்ட தலைவருக்கும் தேவை இருக்கு இங்க.
அவருடைய டிமாண்ட் பயங்கரமா பண்றாரு எல்லா இடங்கள்லயுமே. ம் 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 எல்லாருக்குமே வரணும் வரணும், அது ஃபேக்ட்.
ஆஹ் அப்ப எல்லா பேரும் எல்லா பேருமே ஒட்டுமொத்தமா ஒருமித்த குரு குரலா வைக்கிற பொழுதுதான் அது சக்சஸா மாறும்.
ம் ம் ம்
இல்ல எங்களுக்கு அப்படி தரல அப்படின்னா இந்த கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு பேசுகின்ற மனநிலை தேவை இருக்கிறது இங்க.
ஆமா, இப்ப குறிப்பா நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழர். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இரண்டாம் கட்ட தலைவர் போகின்ற இடங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வலிமையை பேச வேண்டிய தேவைகள் இருக்கு, சங்கத்தமிழன் மாதிரி பேச வேண்டிய தேவை இருக்குது, சரிங்களா?
ஆமா ஆமா
ஆனா எல்லாரும் பேசுறாங்க, இருந்தாலும் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நீங்க திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக எதிர்ப்பு மனநிலையில அவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா கிடையாது.
இல்ல
நீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க இரண்டு வகையா வந்து புரிக்கலாம். ஒண்ணு, கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டத்துல இருந்த திமுக, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்கின்ற திமுக, இப்படி ரெண்டு வகையா பிரிக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்
கலைஞர் அவர்கள் அண்ணா வழியில் ஆட்சி பண்ணாரு, பெரியார் வழியில் ஆட்சி பண்ணாரு, சனாதனத்தை தீவிரம் எதிர்த்தாரு. ஆனா இன்னைக்கு நம்ம ஆஹ் நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா, வாக்கு அரசியலுக்காக பல கொள்கை சமரசங்கள், பல கொள்கை சமரசங்கள். அப்ப பாஜக எதிர்ப்பு மனநிலை என்று சொல்லப்படுகின்ற அந்த மனநிலையை தமிழ்நாட்டில் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற நபர் யாருன்னு பார்த்தோம்னா கலைஞர் அவர்களுக்கு பின்பாக இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சி தான்.
அது நீங்க சொல்றது
விடுதலை சிறுத்தை கட்சி தான், அண்ணன் திருமா அவர்கள் தான். அவர் தான் என்ன பண்ணார்னா, இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு மனநிலை என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை இன்ன வரைக்கும் கூட தமிழ்நாட்டை தக்க வச்சுக்கிருக்காரு. ஆனா திமுக பண்ணல, இன்னைக்கு இருக்க திமுக பண்ணல.
அதாவது நீங்க சொல்றதெல்லாம்
அப்ப வலிமையான கட்சின்றேன் நானு. அப்ப நான் வலிமையான கட்சி, நீங்க அதிக சீட்டு தருவதற்கு வலிமையான கட்சி அது.
அதான் அதாவது வந்து ஓட்டு ரேசியப்படி வலிமையான கட்சி விடுதலை சிறுத்தைகள், சனாதனத்தை எதிர்க்கிறதுல இந்திய லெவல்ல முதன்மையான கட்சி. ராகுல் காந்திக்கு அடுத்து அண்ணன் Thirumavalavan நின்று கொண்டிருக்கிறார் களத்துல.
ம் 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 ம்
அது ஒரு நேஷனல் பார்ட்டி. அதுக்கடுத்து தமிழ்நாட்டில இருந்த ஒரு தலைவர் வந்து ஒரு எம்பியா இருந்து இந்திய லெவல்ல வந்து இந்த கருத்தை வந்து ராகுல் காந்தி கிட்ட கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு ராகுல் காந்தி ஆர் எஸ் எஸ் பிஜேபி எதிர்க்கின்ற நிலைக்கு உருவாயிருக்கார் என்றால் அது அதற்கு காரணம் அண்ணன் thirumavalavan கூர்மைப்படுத்திருக்காரு.
இந்திய நாட்டு ஃபேக்ட் ஃபேக்ட் கூர்மைப்படுத்தி இருக்காரு. தமிழ்நாட்டினுடைய அரசியல், இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தை ஜனநாயகமா சனாதனமா இந்த இருவேறு திசைகளா வந்து கூர்மைப்படுத்தி இருக்காரு.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை அண்ணன் thirumavalavan பண்ணியிருக்காரு, இந்தியாவில யாருமே செய்யல.
ம்
அதாவது அவர் இன்னொரு விஷயத்தை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து இந்தியா கூட்டில் இருக்கக்கூடிய ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி தலைமையில அம்பேத்கர் படத்தை வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடத்திய காரணம் அதை விதைத்து வரணும் thirumavalavan.
ம் கண்டிப்பா அந்த அரசியலை கூர்மைப்படுத்தியிருக்காரு.
இதை இல்லை மறுக்க முடியாது. இந்த அரசியலை கூர்மைப்படுத்திருக்காருல
ஆனா அந்த அந்த ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியோ இல்ல அந்த ஒரு கொள்கை தெளிவோ கொள்கை துணிவோ இன்னைக்கு இருக்கிற நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஹோட்டல் இல்லையில இல்ல இல்ல அது சுத்தம் இல்ல தலைவா, சுத்தம் இல்ல. தமிழ்நாட்டினுடைய நான் தான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு மண்ணில தமிழ்நாட்டு மக்கள் தக்க வச்சிருக்காங்கன்னா அது அண்ணன் திருமாவர்கள் தான். அவர் தான் காரணம், ஒண்ணும் கிடையாது. சிஏஏ என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம், சிஏஏ சட்டம் யார் கொண்டு வந்தது? பாஜக கொண்டு வந்தாங்க.
பாஜக கொண்டு வச்சு.
அப்ப பாஜகவை தீவிரமாக எதிர்க்கின்ற இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? சிஏ எதிர்த்திருக்கணும்ல, பெரிய பேரணி நடத்தணும்ல, போராட்டம் பண்ணியிருக்கணும்ல. ஆனா எங்கேயும் பண்ணாங்களா? இப்போ பாஜக எதிர்ப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துல குறைஞ்சிட்டு வருது சரிங்களா?
ஆனா thirumavalavan பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல வந்து நீ சொன்ன மாதிரி சிஏஏ என்பிஆர் சட்டத்தை எதிர்த்து வந்து திருச்சியில இருபத்தஞ்சு லட்சம் பேரை திரட்டி வந்து பெரிய பேரணி நடத்தினாரு.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா கர்நாடகாவில் வந்து பார்த்தோம்னா அந்த ஹிஜாப் அணிஞ்ச ஒரு ஒரு அந்த இஸ்லாமிய அந்த பள்ளி மாணவியை வந்து அந்த சிகப்பு துண்டை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து காவி துண்டை போட்டுக்கிட்டு வந்து விரட்டி வரும்போது வந்து அல்லாஹு அக்பர் அப்படின்றத வந்து அவங்க பேசினாங்க இல்லையா?
ம் ம் இஸ்லாமிய பெண், ம் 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 ம்
அந்த அந்த குரலை வந்து நாடாளுமன்றத்துல ஒலித்த ஒரு தலைவர் thirumavalavan. இப்படி பல்வேறு விடயங்கள்ல வந்து பார்த்தோம்னா இந்திய லெவல்ல வந்து ஒரு புரட்சி மிக்க ஒரு தலைவரா பரிணாமித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் thirumavalavan. அவரை நீ அவர்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை தருகிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த மக்கள் வாக்களிப்பார்கள்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நீங்க வந்து அந்த thirumavalavan அண்டர் எஸ்டிமேட் பண்ணி விடுதலை சிறுத்தை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஆறு சீட்டு தருவேன், எட்டு சீட்டு தருவேன், ஒன்பது சீட்டு தருவேன்டா திமுக ஜெயிக்கிற கஷ்டம் தான்.
கண்டிப்பா கஷ்டம் தலைவா.
ஓட்டு போட மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. நீ என்னதான் சொன்னாலும் கூட அண்ணன் சொல்லிட்டாருப்பா அப்படின்ட்டு வந்து இருந்தாலும் கூட ஐம்பது பர்சன்ட் வந்து நீங்க பத்து சீட்டுக்கு மேல கொடுத்தா விடுதலை சிறுத்தையில ஓட்டு வந்து நூறு சதவீதம் போலாகும். நீங்க ஆறு சீட்டோ எட்டு சீட்டோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பில்லை என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இல்ல ஃபேக்ட் ஃபேக்ட்.
ஆமாம்,
இப்ப நீங்க இப்ப நம்ம இஸ்லாமியருடைய வாக்குகள் எடுத்துக்கிறோமே, இஸ்லாமியருடைய வாக்குகள் என்பது ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள், அது கிறிஸ்தவர்கள் சேர்த்து தான் சரிங்களா?
ம், ஆமா ஆமா,
இவங்களுடைய வாக்குகள் வந்து எப்படி வாக்குகளா தமிழ்நாட்டில் இருந்துருக்கு அப்படின்னா டிசைடிங் ஃபேக்டரா வந்து இருந்துருக்கு, தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா வந்து இவங்களுடைய வாக்குகள் இருந்துருக்கு.
ம், ஆமா, ம்,
திமுக அவங்க வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சிறுபான்மை மக்களோ இல்லாட்டி வந்து சாரி இஸ்லாமிய மக்களோ இல்லாட்டி வந்து கிறிஸ்தவ மக்களோ இதர பின்ன சிறுபான்மை மக்களோ திமுக வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பில்லை.
அவங்க ஒருபோதும் வாக்களிக்க மாட்டாங்க. அவங்களுடைய மனநிலைகள் எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா ஒண்ணு விசிகா, இன்னொன்னு காங்கிரஸ், இந்த ரெண்டு மட்டும்தான், இந்த ரெண்டு மட்டும்தான் அங்கதான் வாக்களிப்பாங்க.
ஆமா, இது ரெண்டு எங்க இருக்கோ அங்கதான் வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ஒருவேளை காங்கிரஸும் விசிகாவும் ஒருவேளை கலந்து போயிட்டான்னு வச்சுங்களேன், ஆல்ரெடி வந்து காங்கிரஸும் தமிழக வெற்றிகளும் பேச்சுவார்த்தை ஓடிக்கு இருக்குது.
காங்கிரஸோட கலண்டு வந்து தவெக போய் வச்சுக்கோங்க, காங்கிரஸ் எங்க இருக்கோ அதுதான் வந்து இந்தியா கூட்டணி. ஒருவேளை அண்ணன் Thirumavalavan போயிட்டா வச்சுங்களேன், ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், நாமத்தை தான் போடுவார்கள். நான் பகிரங்கமா பதிவு பண்றேன்.
தலைவா, நான் காங்கிரஸுக்கு இருபது சீட்டு கொடுக்குறதே அவங்க வேணான்னு சொல்லிட்டு போறதுக்கு தயாராயிட்டாங்க தலைவா.
உம்
அப்ப அவங்க போறதுக்கு தயாரானா இவங்க ஆறு சீட்டு வாங்கிட்டோ எட்டு சீட்டு வாங்கிட்டு இருந்தா கூட இந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால இவங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்க வேண்டிய ஒரு என்ன ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
உம் அதுதான் விசிகாவுடைய தொண்டர்கள் எப்படி ஏற்பார்கள் அப்படின்றத அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள் வந்து பதிவு பண்றாரு.
ஆல்ரெடி பார்த்தோம்னா ஒரு தேர்தலை நான் சொல்றேன், இந்த இடத்துல நினைவுபடுத்தி சொல்றேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் நினைக்கிறேன்.
ம்
அப்போ வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்ய அப்போ உயிரோட இருந்தாரு. ஆஹ் என்ன பண்ணாருன்னா ஒரு ஒரு எம்பி தொகுதி கொடுத்தாங்க, ஒரு எம்பி தொகுதி கொடுத்தாங்க, அடுத்த சீட்டு இல்லைன்ட்டாங்க.
ம் ம் ம்
அந்த டயத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பூரா பெருமையா போராட்டத்துல இறங்கிட்டாங்க மக்கள்லாம்.
மக்கள் தொண்டர்கள்.
மக்கள் போராட்டம், கலைஞர் பொம்மையை எரிச்சாங்க.
ம் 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 நடந்துச்சு.
இதெல்லாம் நடந்த வரலாறு.
ம்
இப்போ கலைஞர் பொம்மையை தமிழ்நாடு எரிச்சோடனே சரி இன்னொரு சீட்டு தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ரவிக்குமாருக்கு ஒரு சீட்டை கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அவர் திருவள்ளூர் தொகுதியில நின்றாரு.
ம் ம் ம்
அப்ப அந்த தலைவர் ரெண்டு பேருமே தோத்து போயிட்டாங்க.
ம் ம் ம்
ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ ஒரு சீட்டு கொடுத்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணனுடைய விளைவு என்னாச்சு அப்படின்னா, இன்னொரு சீட்டு கொடுத்தும் கூட இந்த மக்கள் வந்து எங்களை அசிங்கப்படுத்திட்டேன்னு அப்ப ஓட்டு போடல.
ம் அதான் நம்ம அதைத்தான்.
நீ வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணனுடைய விளைவு அப்ப வந்து ஒரு சீட்டை கொடுத்து அண்ணன் Thirumavalavan வந்து அறிவாலயத்திலிருந்து நடந்தே போனாரு. இந்த காட்சியெல்லாம் வந்து நினைவுபடுத்துறேன், நான் நினைவுபடுத்துறேன்.
ம் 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 ம்
என்னடா நம்மளை அண்டர் எஸ்டிமேட் ஒரு சீட்டு கொடுத்துட்டான்ட்டு வந்து அவர் கார்ல ஏறல, அறிவாலயத்தை விட்டு ரோட்ல அவர் பாட்டு தன்னந்தனியா வந்து அந்த அந்த விடயங்களை குமுறல்கள் சொல்ல முடியாம நடந்தே போய்கிட்டு இருந்தா சொன்னாங்க மக்கள்.
ம் ம்
அப்ப நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதே அண்டர் எஸ்டிமேட் இந்த முறை நீங்க பண்ணீங்க அப்படின்னா பத்துக்கும் கீழே கொடுத்தால் அல்லது ஒரு பன்னெண்டு சீட்டுக்கும் கீழே கொடுத்தீங்கன்னா இதே நிலை என்ன பண்ணிடும், எங்களை நீ கேவலமாடா படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சரிங்க சரிங்கயா சரிங்கயான்னு சொல்லிட்டு கீழே வச்சு செஞ்சிருவாங்க.
ம் ஆமா, நடக்கும் நடக்கும், வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விசிகாவுடைய தொண்டர்களுடைய மனநிலை வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அண்டா குண்டா குண்டுமணி தங்கத்தை கூட அடகு வச்சு வந்து தலைவர் கூப்பிட்டாரு, Thirumavalavan கூப்பிட்டாரு, எங்க அண்ணன் கூப்பிட்டாரு, என் தாய் கூப்பிட்டாரு, என் தந்தை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி வண்டியை பிடிச்சிட்டு சோத்த சோத்தை கட்டிட்டு நேராக போறாங்க மாநாட்டுக்கு.
ம் ம்
எதுக்கு போறாங்க எதுக்கு போறாங்க?
ஆ
அண்ணன் Thirumavalavan வந்து கடந்த பத்து வருடமாக இந்த அதிமுக ஆட்சியில இருந்தாங்க, பாசிச ஆட்சி மாதிரி இருந்துச்சு. திமுக வந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணலான்ற காரணத்துக்காக தான் அந்த ஆறு சீட்டுக்குமே போன வட்டம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா
காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா. ஆனா இந்த வட்டமும் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. ஏன்னா தவெக என்று சொல்லப்பட்ட ஒரு புதுசா ஒரு கட்சி வந்திருக்குது, அந்த கட்சி வந்து அதிக சீட்டு தர சொல்லி கொக்கியை போட்டு இழுத்துக்கு இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அண்ணன் Thirumavalavan இருக்காரு அப்படின்னா அவருடைய கொள்கையை மதித்து காங்கிரஸ் கட்சிக்கு நிகராக விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சீட்டு வழங்குவதுதான் சரியான பொருத்தமான செயல்பாடாக இருக்க முடியும் இல்ல? ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான் பகிரங்க பதிவு பண்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு ஆளுமை திறமை கிடையாது. தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு ஒரு பாஜக எதிர்ப்பு மாநிலமாக கட்டமைத்து வைத்திருக்கின்றார். கலைஞர் அவர்களுக்கு பின்பாக கட்டமைத்து வைத்திருக்கின்றார். திமுக பாஜக எதிராக ஒரு பெரிய டிபேட்டுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் அப்படின்னா அது விசிகா மட்டும்தான், விசிகா மட்டும்தான், நம்ம Thirumavalavan மட்டும்தான். ஸோ அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாம பத்து எபோ கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்றதா மக்களுடைய மனநிலை, தொண்டர்களுடைய மனநிலை என்பதனை கூறிக்கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை சீட்டு வழங்குவார்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.